ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. ஒரு மயிலை கிடாரி ஒன்று, ஒரு மயிலை மாடு ஒன்று, ஒரு செவலை மாடு ஒன்று, 3 பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி, தலையீத்து கிடாரிங்க, 2 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. கிடேரி நல்லா அழகில் சிறந்த கிடேரிங்க. முகம் நல்ல முகம், கிளியாட்டம் நல்ல மங்களகரமாக லட்சணமான முகங்க. நல்ல கொம்பு அமைப்பு, நல்ல அமைப்பு, நல்ல ஒருசான் மூஞ்சி, கட்டை மூஞ்சி, நெத்தி குழிங்க, கண்மொழி நல்ல மொழி, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது, வால் கொடி பயிறு வால் கொடிங்க, உருட்டு வால், பட்டை வால் கிடையாது, உருட்டு வாளுங்க. மடிச்சட்டு நல்ல மடிச்சட்டுங்க, மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. ஈத்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதுங்க. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல நைஸ் தோல், நல்ல நைஸ் தோலுங்க, தெளிவான கிடேரி. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. ரெண்டே பல்லு தாங்க. இன்னும் 6 பல் பால் பல் இருக்குது. நல்ல 6 பல் பால் பல் இருக்குதுங்க. குறுங்கால் மாடாக வருங்க. நல்ல அழகில் சிறந்த கிடேரி, தெளிவான கிடேரி. குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 7 ஈத்து 10 15 ஈத்து வரைக்கும் தெளிவாக வச்சு கறக்கலாங்க. அந்த அளவுக்கு அழகில் சிறந்த கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில கிடேரியோட விற்பனை விலை 47 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கலாம்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து 4 பல் கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து 4 பல் கிடாரி. கொம்பமை பார்த்தீங்கன்னா ஈத்து மாடு மாதிரி தெரியும், ஆனால் கொம்பு ஓடி இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து 4 பல்லுங்க. 9 மாதம் சினை. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. நல்ல கிடேரி, நல்ல நீளம் உயரம், நல்ல பெருவட்டான கிடேரிங்க. புது இடமா இருக்கிறனால கிடேரி வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. மற்றபடி எந்த தப்பு இல்லைங்க. நல்ல பொறுமையில் நல்ல பொறுமையான கிடேரி. எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் பொட்டாட்டம் நிற்கிங்க. வச்ச காலை பெண்ணுக்கு எடுக்காமல் நிற்கி. உடம்பு கூச்சம் மேல் கூச்சம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. 2 நாலே பல்லுங்க. நல்ல உயரம் நீளம், நல்ல ஆழ நீளத்தில் தெளிவான கிடேரி. நல்ல மடிச்சட்டு வந்து மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. திமிழ் பார்த்திங்கன்னா இதுக்கு இரட்டை திமிழில் சேருங்க. சுழி இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல நயமான கிடேரி, உடசலான கிடேரிங்க. இன்னும் அடுத்து 3ஆம் ஈத்து 4ஆம் ஈத்துல தான் பல்லே வந்து சேருங்க. அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. மயில கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. 4 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000 ரூபா சொல்லுதுங்க. ஏன் இந்த கிடேரிக்கு மட்டும் 63,000னா 4 பல்லு தாங்க. மாடு அந்தளவுக்கு நல்லா பெருவட்டிருக்குது, ஆழ நீளத்தில் இருக்குது, பெருவட்டிருக்குது. கொம்பமைப்பு, முகம் அணையாமல் கறக்கலாம், எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குது. அதனால் இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000 ரூபா சொல்லுதுங்க. அழகில் சிறந்த கிடேரிங்க. மயில கிடேரி, தெளிவான கிடேரிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கணும்னா விற்பனைக்கு செவலை மாடுங்க. விற்பனைக்கு செவலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்றீண்டி விடுங்க. கன்றீண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. அணையாமே கறக்கலாம். இருந்தாலும் கயிறு வயசானங்கிறதுனால அணைச்சி தான் கறந்துருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பு அமைப்பில் வந்து சேருங்க. நல்ல மாடு, பெருங்கூட்டான மாடு, நல்ல நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்லா முகத்தில் நல்ல முகம், ஒரு சான் முகங்க. தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழ் சேலு. நல்ல உடம்பு கட்டுங்க. நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்லா விலாசுங்க. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டு, நல்லா டார்க் செவலையில் தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. செவலை மாட்டில் தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த செவலை மாட்டோட விற்பனை விலை 62 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. மூணுமே தெளிவான பொருளுங்க. ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காது. மூணுமே தெளிவான பொருள். எதை வேணாலும் தேர்வு செய்யலாங்க. மூணு ஒட்டி எடுக்கிறனா கூட ஒட்டி எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.